Welcome to KALVIAMUTHU. ஆசிரியர் தேர்வு வாரியமானது ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனருக்கான நியமன தேர்வினை தற்போது நடத்தி முடித்தது. அதனை ஒட்டி அந்த போஸ்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பானது நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் தற்போது உ- மதுரை உயர்நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிடி பிஆர்டியினுடைய கலந்தாய்வுக்கு, அதாவது கவுன்சிலிங்குக்கு இடைக்கால தடையானது வழங்கியிருக்கிறது. ஏன் இந்த க- இடைக்கால தடை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடந்த தேர்வுகளில் கிட்டத்தட்ட ஒன்பது பாடங்களில் நூற்றி இருபத்தெட்டு கேள்விகள் தவறான கேள்விகளாக கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஸ்டார் கொஸ்டினாக கொடுக்கப்பட்டு அந்த கொஸ்டினுக்காக மதிப்பெண்ணும் வழங்கப்பட்டது. அந்த மதிப்பெண் வழங்கப்பட்டதன் பேரில் சில தேர்வுகள் வந்து அந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அந்த பட்டியலில் இடம்பெறலை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா, அஹ், உயர்நீதிமன்றத்தை நாடுனாங்க. அவங்க கோர்ட்ட கேஸில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே வந்து நூற்றி இருபத்தெட்டு கேள்விகள் வந்து தவறான கேள்விகள் வந்து அஹ், இடம்பெற்றிருக்குது. இது வந்து அரசியல் சாசனத்துக்கு முரண்பட்டது. இது மாதிரியான தேர்வுகளில் தவறான கேள்விகள் கேட்கும் பொழுது அஹ், அதுக்கு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுப்பதில் சிக்கல் இருந்து ஏற்படுது. அதனால் எங்களுக்கு தகுந்த தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் அப்பீல் பண்ணியிருந்தாங்க. அது ஹியரிங் வந்து இன்னைக்கு அஹ், ஜூன் அஞ்சாம் தேதி இன்னைக்கு வந்துச்சு. இதில் நீதியரசர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆமாம், அந்த நியமன தேர்வில் கேட்கப்பட்ட வினாத்தாள்களில் கிட்டத்தட்ட ஒன்பது பாடங்களில் நூற்றி இருபத்தெட்டு கேள்விகள் வந்து தவறான கேள்விகளாக இடம்பெற்றிருக்கிறது. அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியான விளக்கத்தை ஆசிரியர் தேர்வு வாரியமானது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து இடைக்கால தடை, அதாவது எதுக்கு அப்படின்னா, அஹ், பணி நியமனத்துக்கான கவுன்சிலிங் நடத்துறதுக்கு. சர்டிஃபிகேட் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு, அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிச்சு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிட்டாவே அடுத்து என்னதான் கவுன்சிலிங் தான். கவுன்சிலிங்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கான பணியிடத்தை தேர்வு செய்யலாம். ஸோ இந்த இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கக்கூடிய இந்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்றமானது தற்போது ஸ்டே ஆர்டர் வாங்கி வழங்கியிருக்காங்க. அஹ் இந்த ஸ்டே ஆர்டர்னால ஏற்கனவே சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சென்ற தேர்வர்களும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்காங்க. கவலைப்பட வேண்டாம், அதற்கான உரிய அஹ், பதிலை வந்து அரசு தேர்வு வாரியமானது, ஆசிரியர் தேர்வு வாரியமானது நீதிமன்றத்தில் கொடுப்பாங்க. அதனால் விரைவில் அதற்கான தீர்வு கிடைக்கும். அஹ், பட்டியலில் இடம்பெறாத தேர்வர்களும் இடம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஸ்டார் கொஸ்டின்லாம் எடுத்துட்டு அதற்கான மதிப்பெண்கள் இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே தகுதியானவர்கள் வந்து பட்டியலில் இடம்பெறாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் பட்டியலில் இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ரொம்ப மார்ஜாக நிறைய மாறுபாடு இல்லாமல் சில வேரியேஷனோட மறுபடியும் அஹ், பட்டியல் வெளியிட்டு மறுபடியும் விரைவில் உங்களுடைய பணி நியமனத்திற்கான கவுன்சிலிங் நடத்துவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நல்ல தகவல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நம்ம வந்து காத்துட்ருப்போம். இந்த கலந்தாய்வுக்கு இடைக்கால தடை வழங்கிய அந்த கோர்ட் காப்பியானது இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. ஈவினிங் கிடச்சிரும். கிடைச்ச பிறகு நம்முடைய ஆம், வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க.